வெண்மையான அரியணையை கண்டேன், அதில் மண்ணகமும் விண்ணகமும் மறைந்திடக் கண்டேன். வெண்மையான அரியணையை கண்டேன், அதில் மண்ணகமும் விண்ணகமும் மறைந்திடக் கண்டேன். சிறியோரும் பெரியோரும் செல்வங்கள் படைத்தோரும், சிறியோரும் பெரியோரும் செல்வங்கள் படைத்தோரும் மண்டியிட்டு காத்திருக்கும் உன்னதம் கண்டேன். என் வாழ்வின் நூல் திறக்கப்பட்டது, நிறை ஆனந்தம் என்னில் வந்தது. என் வாழ்வின் நூல் திறக்கப்பட்டது, நிறை ஆனந்தம் என்னில் வந்தது. வெண்மையான அரியணையை கண்டேன், அதில் மண்ணகமும் விண்ணகமும் மறைந்திடக் கண்டேன். வெண்மையான அரியணையை கண்டேன். பேரின்பம் உலவுகின்ற மோட்சத்தைக் கண்டேன், அதில் எப்போதும் சந்தோஷம் மிளிர்ந்திடக் கண்டேன். பேரின்பம் உலவுகின்ற மோட்சத்தைக் கண்டேன், அதில் எப்போதும் சந்தோஷம் மிளிர்ந்திடக் கண்டேன். வானதூதர் அருகினிலே எத்திக்கும் பேரொளியே, நம் தந்தையவர் வீட்டினிலே அழியாத வானுறவே. வானதூதர் அருகினிலே எத்திக்கும் பேரொளி, தந்தையவர் வீட்டினிலே அழியாத வானுறவே. என் வாழ்வின் நூல் திறக்கப்பட்டது, நிறைய ஆனந்தம் என்னில் வந்தது. என் வாழ்வின் நூல் திறக்கப்பட்டது, நிறை ஆனந்தம் என்னில் வந்தது. வெண்மையான அரியணையை கண்டேன், அதில் மண்ணகமும் விண்ணகமும் மறைந்திடக் கண்டேன். வெண்மையான அரியணையை கண்டேன்.
நவம்பர் மாதம் 25ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 34ஆம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வசனங்கள் 31 முதல் 45. அந்நாள்களில் தானியேல் அரசனுக்குச் சொன்ன மறுமொழி. அரசரே, நீர் பெரிய சிலை ஒன்றை கண்டீர். உம் கண்ணெதிரே நின்ற அம்மாபெரும் சிலை பளபளக்கும் ஒளிமிக்கதாயும் அச்சுறுத்தும் தோற்றமுடையதாயும் இருந்தது. அச்சிலையின் தலை பசும்பொன்னால் ஆனது. அதன் மார்பும் புயங்களும் வெள்ளியால் ஆனவை. வயிறும் தொடைகளும் வெண்கலத்தால் ஆனவை. அதன் கால்கள் இரும்பினால் ஆனவை. அதன் காலடிகள் ஒரு பகுதி இரும்பினாலும் மறுபகுதி களிமண்ணாலும் ஆனவை. நீர் அச்சிலையை பார்த்து கொண்டிருந்த பொழுது மனித கைப்படாத கல் ஒன்று பெயர்ந்து உருண்டு வந்தது. அந்த கல் இரும்பினாலும் களிமண்ணாலுமான அதன் காலடிகளில் வந்து மோதி அவற்றை நொறுக்கியது. அப்பொழுது இரும்பு, களிமண், வெண்கலம், வெள்ளி, பொன் ஆகியவை யாவும் நொறுங்கி கோடை காலத்தில் கதிரடிக்கும் களத்துப் பதரை போல் ஆயின. அவற்றின் அடையாளம் இராதபடி காற்று அவற்றை அடித்து கொண்டு போய்விட்டது. ஆனால் சிலையை மோதிய அந்த கல் பெரிய மலையாகி உலகம் முழுவதையும் நிரப்பிற்று. அரசரே, இதுவே நீர் கண்ட கனவு. அதன் உட்பொருளையும் உமக்கு இப்பொழுது விளக்கி கூறுவோம். அரசரே, நீர் அரசர்க்கரசராய் விளங்குகின்றீர். விண்ணக கடவுள் உமக்கு அரசுரிமை, ஆற்றல், வலிமை, மாட்சி ஆகியவற்றை தந்துள்ளார். உலகெங்கும் உள்ள மனிதர்களையும் வயல்வெளி விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் உம் பொறுப்பில் அவர் ஒப்படைத்து அவற்றையெல்லாம் நீர் ஒருவரே ஆளும்படி செய்துள்ளார். எனவே பொன்னாலாகிய சிலையின் தலை உம்மையே குறிக்கிறது. உமக்கு பின் உமது அரசை விட ஆற்றல் குறைந்த வேறோர் அரசு தோன்றும். அடுத்து வெண்கலம் போன்ற மூன்றாம் அரசு எழும்பும். அது உலகெல்லாம் ஆளும். பின்னர் அனைத்தையும் நொறுக்கும் இரும்பை போல் வலிமை வாய்ந்த நான்காம் அரசு தோன்றும்.
அந்த அரசும் இரும்பு நொறுக்குவது போல் அனைத்தையும் தகர்த்து தவிடு பொடியாக்கும். மேலும் நீர் அச்சிலையின் அடிகளையும் கால் விரல்களையும் ஒரு பகுதி குயவனின் களிமண்ணாகவும் மறுபகுதி இரும்பாகவும் கண்டதற்கிணங்க அந்த அரசு பிளவுபட்ட அரசாய் இருக்கும். ஆனால் சேற்று களிமண்ணோடு இரும்பு கலந்திருக்க நீர் கண்டதற்கிணங்க இரும்பின் உறுதியும் ஓரளவு காணப்படும். அடிகளின் விரல்கள் ஒரு பகுதி இரும்பும் மறுபகுதி களிமண்ணுமாய் இருந்தது போல் அந்த அரசும் ஓரளவு வலிமையுள்ளதாகவும் ஓரளவு வலிமையற்றதாயும் இருக்கும். இரும்பு களிமண்ணோடு கலந்திருப்பதாக நீர் கண்டதற்கிணங்க அவர்களும் தங்களுக்குள் திருமணத்தின் மூலம் உறவு கொள்வார்கள். ஆனால் இரும்பு களிமண்ணோடு கலக்காதது போல் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒன்றித்திருக்க மாட்டார்கள். அந்த அரசர்களின் காலத்தில் விண்ணக கடவுள் ஓர் அரசை நிறுவுவார். அது என்றுமே அழியாது. அதன் ஆட்சியுரிமை வேறெந்த மக்களினத்திற்கும் தரப்படாது. அது மற்ற அரசுகளை எல்லாம் நொறுக்கி அவற்றிற்கு முடிவு கட்டும். அதுவோ என்றென்றும் நிலைத்திருக்கும். மனித கைப்படாது பெயர்ந்து மலையிலிருந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கியதாக நீர் கண்ட அந்த கல் அந்த அரசையே குறிக்கிறது. இவ்வாறு எதிர்காலத்தில் நிகழப்போவதை மாபெரும் கடவுள் அரசருக்கு தெரிவித்திருக்கிறார். கனவும் உண்மையானது, அதன் உட்பொருள் நிறைவேறுவதும் உறுதி. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 21, இறை திருவசனங்கள் 5 தொடங்கி 11 முடிய. அக்காலத்தில் கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும்போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும், அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, ஒரு நபர் மனநல மருத்துவர் ஒருவரிடம் சென்று, என் கனவில் தினம்தோறும் குரங்குகள் வருகின்றன, அது மட்டுமல்லாமல் அவை கால்பந்து விளையாட்டு வேறு விளையாடுகின்றன, நான் என்னதான் முயற்சி செய்தாலும் குரங்குகள் கனவில் வருவது மட்டும் நின்றபாடில்லை, இதன் காரணமாக நல்ல தூக்கம் கிடைக்காமல் துன்பப்படுகிறேன் என்று சொன்னாராம். அவரது பிரச்சனையை பொறுமையாக கேட்ட மனநல மருத்துவர் ஒரு சில மருந்துகளை கொடுத்து, இன்று முதல் இதை சாப்பிடுங்கள், நல்ல உறக்கம் வரும், குரங்குகள் கனவில் வருவது நின்றுவிடும் என்றார். அதற்கு நோயாளி, நாளை முதல் நான் மருந்துகளை எடுத்துக்கொள்வேன் என்று சொல்ல, மருத்துவர் ஏன் இன்றே ஆரம்பிக்கலாமே என்று கேட்க, அதற்கு அந்த நோயாளி, இன்றுதான் குரங்குகளுக்கிடையேயான கால்பந்து போட்டியில் இறுதிப் போட்டி என்றாராம். இன்று பல மனிதர்கள் கனவு உலகில் சஞ்சரிக்கவே விரும்புகிறார்கள். நிகழ்கால நிஜங்கள் ஏமாற்றம் தரக்கூடியதாக இருப்பதன் காரணமாக கனவுலகில் மூழ்கி அங்கு நிறைவை காண முயற்சிக்கின்றனர். இன்று பலருக்கு வாழ்க்கையே கனவாகி போனதன் காரணமாக அவர்கள் வாழ்க்கையில் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய முதல் வாசகம் கனவு என்பது எவ்வாறு கடவுளின் செய்தியை நமக்கு கொண்டு வர முடியும் என்பதை விளக்குகின்றது. பாபிலோனிய அரசனின் பல்வேறு கனவுகளையும் அந்த கனவிற்கான விளக்கங்களையும் சொன்னவர் தானியேல். இதன் காரணமாக அரசனின் அன்பையும் தன் பகைவர்களின் பொறாமையையும் அவர் சம்பாதித்துக் கொண்டார். கனவுகள் எதன் காரணமாக வருகின்றன என்பது குறித்து ஒருமித்த கருத்து அறிஞர்களுக்கிடையே இல்லை என்பது உண்மை. உளவியல் அறிஞர் ஃப்ராய்ட், கனவு என்பது நமது நிறைவேறாத ஆசைகளின் திரிவு என்கின்றார். ஆதிவாசிகளுக்கு அதிக கனவுகள் வருவதில்லையாம். காரணம், அவர்களுக்கு நிறைவேறாத ஆசைகள் அதிகம் கிடையாதாம். ஆனால் இன்னொரு புறமோ மனித வாழ்விற்கு தேவையான செய்திகளை தாங்கி வரும் களமாக கனவு பார்க்கப்படுகின்றது. அறிவியலாளர்கள் புதுவிதமான கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வதில் 75% உதவியை தங்களது கனவுகளிலிருந்து பெற்றுக்கொள்கின்றார்களாம்.
அமெரிக்காவைச் சேர்ந்த எலியஸ் ஹாவே என்பவர்தான் தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தவர். இயந்திரத்தின் பல பாகங்களை வடிவமைத்தவருக்கு அதன் ஊசியை மட்டும் எப்படி வடிவமைப்பது என்று தெரியவில்லை. அதை பற்றியே நினைத்து கொண்டு தூங்கியவருக்கு ஒரு கொடும் கனவு. தையல் இயந்திரத்தை முழுமையாக முடிக்காத குற்றத்திற்காக அவருக்கு மன்னன் கொலை தண்டனை விதித்தான். அவரை கொலை செய்வதற்காக படை வீரர்கள் ஈட்டிகளோடு அவரை சுற்றி நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் தாங்கியிருந்த ஈட்டியின் முனையில் இருந்த அகன்ற பகுதியின் நடுவில் துளை இருந்தது. படை வீரர்கள் ஈட்டியை வைத்து தன்னை குத்தப்போவதைக் கண்டு திடுக்கிட்டு எழுந்தவர் கனவில் தான் பார்த்த காட்சியை தூண்டுதலாக வைத்துக்கொண்டு தையல் இயந்திரத்தின் ஊசியை வடிவமைத்தாராம். அன்புக்குரியவர்களை, கனவு என்ற வார்த்தைக்கு மற்றொரு அர்த்தம் இருப்பதும் நமக்கு தெரியும். முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம், கனவுகள் என்பவை நம் தூக்கத்தில் நாம் காண்பவை அல்ல, நம்மை ஒருபோதும் தூங்க விடாமல் பார்த்துக் கொள்பவைதான் நம் கனவுகளாக இருக்க வேண்டும் என்றார். அதாவது கனவுகள் என்பது லட்சியத்தை சுட்டி காட்டுகிறது. இத்தகைய கனவே தானியேலிடம் இருந்தது. பாபிலோனிய அரசனிடம் தூக்க கனவு இருந்தது என்றால் தானியேலிடம் லட்சிய கனவு இருந்தது. தன் மூதாதையரின் முறைமைகளிலிருந்து விலகி போய்விடக்கூடாது என்னும் கனவு, யாவே இறைவனுக்கு மட்டும் பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும் என்னும் கனவு, அக சுதந்திரத்தை இழந்துவிடக்கூடாது என்னும் கனவு. கனவுகளில் வாழ்வதை விட கனவுகளால் வாழ்வது மேலானது. தூக்க கனவுகளில் மூழ்கியிருப்பது நம்மை நம் வாழ்விலிருந்து அந்நியப்படுத்திவிடும். லட்சிய கனவில் மூழ்கியிருப்பது நம் வாழ்வை ஆழப்படுத்தும். ஜபம். இறைவா, எம்மோடு உரையாட நீர் பல்வேறு வழிமுறைகளை மேற்கொள்கிறீர் என்பதை உணர்ந்து அவற்றிற்கு கவனமோடு செவிமடுக்க வரம்தாரும். ஆமேன்.
கனவொன்று நான் கண்டேன், இறையாட்சி மலரக் கண்டேன், இறையாட்சி மலரக் கண்டேன்.
இன்பக் கனவொன்று நான் கண்டேன், இறையாட்சி மலர கண்டேன், எங்கும் மனங்கள் மகிழ கண்டேன். இன்பக் கனவொன்று நான் கண்டேன், இறையாட்சி மலர கண்டேன், எங்கும் மனங்கள் மகிழ கண்டேன். இன்பக் கனவொன்று நான் கண்டேன். இயேசுவின் அருகினில் ஏழைகள் அமர கண்டேன், இறை அன்பினில் அகிலமே ஒன்றென உணர்ந்து நின்றேன். இயேசுவின் அருகினில் ஏழைகள் அமர கண்டேன், இறை அன்பினில் அகிலமே ஒன்றென உணர்ந்து நின்றேன். பிறர்க்கென வாழ்ந்திடும் மனிதர்கள் பலரை கண்டேன், பிறர்க்கென வாழ்ந்திடும் மனிதர்கள் பலரை கண்டேன். பிறர் நலம் பேணிடும் பணியில் என்னை இணைத்தேன், எந்தன் வாழ்வின் பொருள் அறிந்தேன். இன்பக் கனவொன்று நான் கண்டேன், இறையாட்சி மலர கண்டேன், எங்கும் மனங்கள் மகிழ கண்டேன். இன்பக் கனவொன்று நான் கண்டேன்.
அன்பே அனைவர்க்கும் ஆக்கம் என அறிந்தேன். அகச்சுதந்திரமே எங்கும் ஒளி என கண்டு கொண்டேன். அன்பே அனைவர்க்கும் ஆக்கம் என அறிந்தேன். அகச்சுதந்திரமே எங்கும் ஒளி என கண்டு கொண்டேன். நீதியின் பாதையில் யாவரும் நடக்க கண்டேன். நீதியின் பாதையில் யாவரும் நடக்க கண்டேன். நிதமும் புதுமை வாழ்வில் சேர கண்டேன். அன்பில் நிறைவை நான் கண்டேன். இன்பக் கனவொன்று நான் கண்டேன். இறையாட்சி மலர கண்டேன். எங்கும் மனங்கள் மகிழ கண்டேன். இன்பக் கனவொன்று நான் கண்டேன். இறையாட்சி மலர கண்டேன். எங்கும் மனங்கள் மகிழ கண்டேன். இன்பக் கனவொன்று நான் கண்டேன்.